Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு நிலக்கடலையை வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து வறுத்த நிலக்கடலை தாங்க. இருந்தாலும் நம்ம வந்து இன்னொரு டைம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு அதிக நேரம்லாம் தேவைப்படாதுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நிலக்கடலையும் பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இதை எடுத்து ஒரு அகலமான பிளேட்டில் வந்து நம்ம வந்து பரப்பி விட்டுறலாம். நல்லா ஆறட்டுங்க. அடுத்ததாக நம்ம வந்து எள்ளை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து கருப்பு எள் வந்து எடுத்திருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு எள்ளை வந்து கடாயில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே பொறுமையாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு பார்த்திங்கன்னா நல்லா வெடித்து புகை வர ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துடணுங்க. கருக விடக்கூடாது. எள்ளை வந்து நல்லா வறுக்காமல் எடுத்துட்டிங்கன்னா உருண்டை பார்த்திங்கன்னா நமக்கு கசந்த மாதிரி ஆயிருங்க. அதனால் எள்ளை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாதிரி நல்லா வாசனையும் வருது, நல்லா வெடிக்குது. இப்போ எடுத்து நம்மளோட பிளேட்டில் வந்து நம்ம வந்து கொட்டிடலாங்க. நிலக்கடலையோட இந்த எள்ளும் பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வரட்டுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சிக்கலாம். நல்லா வந்து பரப்பி விட்டுறலாங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு ட்ரையான மிக்சர் ஜாரில் வந்து சேர்த்துடலாம். ஜாரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஈரம் வந்து இருக்கக்கூடாது. ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பாதி பாதியாக கூட நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஜாரில் வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வாசனைக்காக இதில் வந்து ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். நாலு ஏலக்காவை கூட சேர்த்து கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறமா இனிப்புக்காக ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தையும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சிடலாங்க. நான் வந்து குண்டு வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை, கருப்பட்டி எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து உருண்டை எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து உருண்டை வந்து பிடிச்சிக்கலாங்க. இதை வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம். இல்லாட்டி குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் வந்து கொடுத்து விடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.